நான் ஒரே 2 நாளைக்கு முன்னாடி சாதி பேரெல்லாம் ஒழிச்சதுக்கு தமிழக அரசுக்கும் திராவிட அரசுக்கும் முதல்வருக்கும் அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காணொலியை விட்டு பயங்கரமா காணொலியெல்லாம் பகிர்ந்து மிகப்பெரிய புரட்சி செஞ்ச மாதிரி எல்லாம் ஒரு பேசினாரு, பார்த்துருப்பீங்க நீங்கெல்லாம். அதே இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கோவையில ஒரு சாதியின் பேர்ல ஒரு பேர் வச்ச உடனே அதை வந்து வரவேற்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன மனநிலையில இருப்பார்?
நான் ஒரு ஷூட்டிங்காக இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேன். படத்தோட பேர் GDNaidu. நான் ராமையா பிள்ளை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் GDNaidu அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார். அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில் நான் பெருமைப்படுறேன்.
சத்யராஜ் கொங்கு மண்டலத்தின் அடையாளமா பாக்குறாங்கன்னா திரைத்துறையில கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த ஒரு நபர் அப்படித்தான் பாக்குறோம். அவரை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு பிழைப்புவாதி, சந்தர்ப்பவாதி. அவர் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தால் போல பேசக்கூடியவர் தான் சத்யராஜ்.
ஏன்னா வந்து அந்த படங்கள் நடிக்கிறது மூலமாக எனக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிது, காசு கிடைக்குது. அது ரொம்ப முக்கியங்க. பாப்புலாரிட்டி கிடைக்குது. அது ஓடின படமாக இருந்தாலும் சரி, ஓடாத படமாக இருந்தாலும் சரி.
ஈமுக்கோழி பல குடும்பம் தெருவுக்கு வந்ததுக்கு அவர் தான் காரணம். கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை, அது உழைக்கும் விவசாயிகளுடைய உதிர சிந்தி பொருளாதாரத்தை களவாண்டுட்டு போறதுக்கு துணை நின்றவர் தான் அந்த சத்யராஜ். அவரு வந்து தொடர்ச்சியா வந்து தமிழ் தமிழ் அதிகாரம்னு பேசிக்கிட்டு இருந்த சத்யராஜ் இப்ப தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான மேடைகள்ல, குறிப்பா தமிழர் அல்லாதவர்கள் கூட்டுகின்ற மேடையில போய் அது பெரிய அளவில் அவரு சாதி ஒழிப்பு, சமூக புரட்சி செய்யற மாதிரி, சமூக புரட்சி செய்யறவர் அவரோட குடும்பத்திலிருந்து தொடங்கணும். அவர் புரட்சி தமிழர் பேர் வச்சு எந்த தமிழருக்கு அவர் உதவிகள் செஞ்சிருக்கிறாரு.
பெருமைக்குரிய ஒரே படம் தந்தை பெரியாராக நடித்த படம் தான்.
தந்தை பெரியார்ன்ற படத்துல அவர் நடிக்கிறாரு. தமிழகத்துல வர்றப்ப பெரியார்னு வருது. அதே படம் ஆந்திரால வர்றப்ப என்ன பேர்ல வந்துச்சு? அதுக்கு இவரு சாதி பத்தி,
நாயக்கரோ நாயுடுவோ ஏதோ ஒரு பேர்ல வந்தது.
ஆமா, நாயுடுன்னு பேர்ல வந்துச்சு. அதுக்கு எதிர்ப்பு இவர் ஏதாவது தெரிவிச்சு அதை ஏதாவது அப்படி பேர் வைக்க கூடாதுன்னு சொன்னாரா? குங்குமம் போட்டு கவுண்டரு, ஏன் அப்ப எல்லாம் சாதி ஒழிச்சிருக்க வேண்டியதானே, அப்ப எல்லாம் நான் அந்த பேர்ல எல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல.